அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் 19வது அதிகாரமான பெருமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் பெரியோரிடத்தில் பகை செய்தலினும் சிறியோரிடத்தில் நட்பு செய்தல் பெரும் தீங்கு விளைவிக்கும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். மென்மையான இயல்பு உடையவரிடத்தில் நாமும் மென்மையாக நடந்து கொள்ளல் வேண்டுமாம். பகைவரிடத்தில் கூற்றும் அஞ்சக்கூடிய அளவிற்கு நடந்து கொள்ள வேண்டுமாம். வஞ்சகம் செய்யக்கூடியவரிடத்தில் அவர்களை விட வஞ்சகம் செய்யக்கூடிய அளவிற்கு நடந்து கொள்ள வேண்டுமாம். நன்மைகள் செய்யக்கூடியவரிடத்தில் அவர்களை விட நன்மை செய்பவர்களாக நடந்து கொள்ள வேண்டுமாம். மாறுதலுக்கு ஏற்ப நாமும் அவர்களுக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் பெருமை என்கிறார்கள் இந்த பாடலில். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 188. மெல்லிய நல்லாருள் மென்மை அது விரந்து ஒன்னாருள் கூற்றுட்கும் உட்குடைமை எல்லாம் சலவருள் சாலச் சலமே நலவருள் நன்மை வரம்பாய் விடல். மாந்தரின் பல்வேறு நிலைக்கு ஏற்ப பல்வேறு வகையாக உலகத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.